தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு டிஜிபி சங்கர் ஜிவாலின் பதவிக்காலம் நிறைவடைய உள்ள நிலையில் அடுத்த டிஜிபியை தேர்வு செய்யும் பணியில் தமிழ்நாடு உள்துறை தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது.
தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து அமைதியை நிலைநாட்டும் முக்கிய பொறுப்பில் இருப்பவர் சட்டம் ஒழுங்கு டிஜிபி. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக சங்கர் ஜிவால் பதவியேற்றுக் கொண்டார். இவர் தனது பதவி காலத்தில் கள்ளக்குறிச்சி மாணவி மரணம் தொடர்பான கலவரம், அதிமுக அலுவலகத்தில் ஏற்பட்ட கலவரம் உள்ளிட்ட பல கலவரங்களை திறம்பட கையாண்டவர். இவரின் பதவிக்காலம் வரும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் நிறைவடைய உள்ள நிலையில் அடுத்த டிஜிபியை தேர்வு செய்ய தீவிரமாக களமிறங்கியுள்ளது தமிழ்நாடு உள்துறை. டிஜிபியாக ஒருவர் தேர்வு செய்யப்பட்டால் முப்பது ஆண்டுகள் ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றி இருக்க வேண்டும். அதில் குறைந்தபட்சம் ஆறு மாதங்கள் மத்திய அரசு பணியில் இருந்திருக்க வேண்டும். மேலும் டிஜிபியாக தேர்வு செய்யும் நபர் மீது சிபிஐ மற்றும் நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடாது என்ற விதிமுறையும் உள்ளது. இந்த விதிகளின் அடிப்படையில் டிஜிபி அந்தஸ்தில் இருக்கும் எட்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை தமிழ்நாடு உள்துறை தேர்வு செய்து யூபிஎஸ்சி கமிட்டிக்கு அனுப்பும். பின்னர் அவர்களில் இருந்து மூன்று பேரை தேர்வு செய்து தமிழ்நாடு அரசுக்கு யூபிஎஸ்சி கமிட்டி அனுப்பும். அந்த மூன்று பேரில் இருந்து முதலமைச்சரின் பரிந்துரையின் அடிப்படையில் டிஜிபி நியமிக்கப்படுவார். டிஜிபி ஆகும் அந்தஸ்தில் தற்போது சந்தீப் ராய் ரத்தோர், சீமா அகர்வால், ராஜீவ் குமார், அபேகுமார் சிங், வன்னிய பெருமாள், மகேஷ்குமார் அகர்வால், வெங்கடராமன், வினித்குமார் வான்கடே ஆகிய அதிகாரிகளின் பெயர் பட்டியல் தயாரிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. சந்தீப் ராய் ரத்தோர் தற்போது போலீஸ் பயிற்சி அகாடமியின் டிஜிபியாக பணியாற்றி வருகிறார். சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்தபோது சிறப்பாக பணியாற்றியதாக பாராட்டப்பட்ட இவர் பல மாவட்டங்களில் எஸ்பியாக இருந்து அனுபவம் பெற்றவர் என்பதால் புதிய டிஜிபி பதவிக்கான ரேஸில் இருக்கிறார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கான பாதுகாப்பு குறித்து எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வரும் நிலையில் அதனை சமாளிக்கும் வகையில் தற்பொழுது தீயணைப்புத்துறை தலைவராகவும் மிகவும் சீனியராகவும் உள்ள சீமா அகர்வால் ஐபிஎஸ் தேர்வு செய்யப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அப்படி தேர்வாகும் பட்சத்தில் லத்திகா சரணுக்கு பிறகு சட்டம் ஒழுங்கிற்கு டிஜிபி ஆகும் இரண்டாவது பெண்ணாக சீமா அகர்வால் இருப்பார். சீமா அகர்வாலுக்கும் சந்தீப் ராய் ரத்தோருக்கும் வாய்ப்பு சமமாக இருப்பதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.